அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு மே பதிமூன்று திங்கட்கிழமை. புகழ்பெற்ற பரதநாட்டிய கலைஞர் பாலசரஸ்வதி அவருடைய பிறந்த தினம் இன்று. இந்தியாவின் தலைசிறந்த பரதநாட்டிய கலைஞரும் பாரம்பரிய நடனம் இசையில் புரட்சியை ஏற்படுத்தியவருமான தஞ்சாவூர் பாலசரஸ்வதி அவருடைய பிறந்த தினம்தான் இன்று. சென்னையில் பாரம்பரிய இசை குடும்பத்தில் ஏழாவது தலைமுறை கலைஞராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு என்ன காந்தி மூலமாக தென்னையில் தக்ஷண பாரதி ஹிந்தி பிரச்சார சபா அப்படின்ற ஒரு அமைப்பு தான் தக்ஷண பாரதி, அது தொடங்கப்படுகிறது சென்னையில். இது ஒரு முக்கியமான நிகழ்வு. ஏன்னா சம்பாரன் சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு, அதுக்கு அடுத்த வருஷமே இங்கே தென்னையில் சென்னையில் வந்து தக்ஷண பாரதி இந்தி பிரச்சார சபா தொடங்குவார் காந்தி. இது ரொம்ப முக்கியமானது. குழந்தை பருவத்திலேயே அந்த வருஷத்தில் இவர் வந்து ஏழாவது தலைமுறை கலைஞராக பிறந்துறார். குழந்தை பருவத்திலேயே இசை கற்க தொடங்கினார். நான்கு வயதாக இருந்த பொழுது பிரபல நாட்டிய கலைஞர் தஞ்சாவூர் கே கந்தப்ப பிள்ளையிடம் தீவிர நடன பயிற்சி தொடங்கியது. இவரது கலை பயிற்சிக்கு தாய் உறுதுணையாக இருந்தார். நடன அரங்கேற்றம் ஏழு வயதில் காஞ்சிபுரம் கோயிலில் நடந்தது நடந்தது. வயதுக்கு மீறிய முகபாவனைகள், மிகவும் கடினமான நடன அசைவுகளை அனாயசமாக செய்து அனைவரையும் பிரமிப்பில் ஆழ்த்தினார். குழந்தை மேதை என்று புகழப்பட்டார் புகழப்பட்டார். அந்த காலத்தில் நடனம் ஆடுபவர்கள் பல இன்னல்களுக்கு ஆனா ஆளானதால் பரதநாட்டியம் நசியும் கலையாக மாறியிருந்தது. ருக்மணி தேவி போன்றோரின் முயற்சியால் திரும்பவும் உயிர் பெற்ற பரதநாட்டியத்தின் முதல் தூணாக இவர் கருதப்பட்டார். நடனக் கலைஞர்களுக்கு சமூகத்தில் மிகப்பெரிய அந்தஸ்தை பெற்றுக் கொடுத்தார். கோயில்களில் மட்டுமே நடைபெற்று வந்த நடனக்கலையை வெளியிடங்களிலும் பரவச் செய்தார். இந்தியா மட்டுமின்றி வெளிநாடுகளிலும் பரதநாட்டியத்தின் புகழை பரவச் செய்தார். பாரம்பரிய நடனம், இசை ஆகிய இரண்டையும் கற்றுத் தேர்ந்து இரண்டிலும் புரட்சியை ஏற்படுத்தினார். இவரது நடத்தால் நடனத்தால் கவரப்பட்ட பிரபல நடன இயக்குனர் உதய் சங்கர் இவரது நடனக்கலையை நாடு முழுவதும் பரவச் செய்து செய்தார். தனது குடும்பத்திலேயே தென்னிந்தியாவுக்கு வெளியே முதன் முதலாக கலை நிகழ்ச்சி நடத்தியவர் இவர்தான். முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் கல்கத்தாவில் இவரது நிகழ்ச்சி நடைபெற்றது. ஷம்பு மகாராஜ், டேம் மார்க்கெட் பான்டைன் மற்றும் மார்தா கிரகாம் உள்ளிட்ட புகழ்பெற்ற சர்வதேச விமர்சகர்களின் கவனத்தையும் மரியாதையும் பெற்றார். உலகின் தலைசிறந்த நடன நடனக் கலைஞர் என்று போற்றப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் அறுபதுகளில் இவருக்கு சர்வதேச அங்கீகாரம் கிடைக்கத் தொடங்கியது. ஆசியா, ஐரோப்பா, அமெரிக்கா என உலகம் முழுவதும் இவரது நிகழ்ச்சிகள் நடந்தன. பல்வேறு கலைக்கல்லூரிகள் கலைக்கல்லூரிகளில் கலைக்கல்லூரிகள் பல்கலைக்கழகங்களில் நடன ஆசிரியராக பணியாற்றினார். நாட்டிய நிகழ்ச்சியை நடத்தவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் அமெரிக்கா சென்றார். சென்னை மியூசிக் அகாடமி தந்த ஊக்கத்தால் அந்த அமைப்புடன் இணைந்து நாட்டிய பள்ளியை நிறுவினார்.
அதுதான் கூட சமீபத்தில் கூட பிரச்சனை நடந்துச்சு, ருக்மணி தேவியோட அந்த நாட்டிய அகாடமி. கவர்மெண்ட் ஃபண்டு வாங்குறாங்க இந்து ரிலீஜியஸ் இன்ஸ்டியூட்டு, மக்கள் வரி பணத்தை வந்து கவர்மெண்ட் டேக்ஸ் வசூல் பண்ணுறதுல அதில் வந்து அரசு உதவி பெறும் நிறுவனங்களுக்கும் அரசு என்ன அரசுக்கு என்ன செலவழிக்குதோ அந்த செலவு மாதிரி தனியார் அந்த பொதுத்துறை நிறுவனம் மாதிரி இந்த நிறுவனத்துக்கு காசு கொடுக்குறாங்க. அதெல்லாம் வாங்கி முக்கியமான ஜாதி அயோக்கியர்கள் மட்டும் தின்னுக்கிட்டு இருக்காங்க. அந்த அயோக்கியர்கள் மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி பல நிறுவனங்கள், பல ஜாதி நிறுவனங்கள் இருக்கத்தான் செய்யுது. ஜாதிக்கும் இருக்குது, மதத்துக்கும் நிறுவனம் இருக்குது. இவரது நடனக்கலையால் ஈர்க்கப்பட்ட சத்யஜித் ரே இவரை பார்த்து பாலா என்ற குறும்படம் தயாரித்தார். நாட்டின் இரண்டாவது உயரிய விருதான பத்ம விபூஷன் விருது இவருக்கு கிடைத்தது. சென்னையில் உள்ள இந்தியன் ஃபைன் ஆர்ட்ஸ் சொசைட்டி இவருக்கு சங்கீத கலாசிகாமணி விருதை வழங்கியது. சங்கீத நாடக அகாடமி விருது உள்ளிட்ட ஏராளமான விருதுகள் உள்ளிட்ட ஏராளமான விருதுகள் பட்டங்களை பெற்றிருக்கிறார். உலகளவில் கவல பல கௌரவங்களையும் பெற்றிருக்கிறார். இந்தியாவில் பரதநாட்டிய கலைஞர் கலைக்கு புத்துயிர் அளித்து பரதநாட்டியத்தில் தனிமுத்திரை பதித்த பாலசரஸ்வதி அறுபத்தாறு வயசுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு இறந்து போகிறார். இடையில ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் பார்த்தோம். ஷம்பு மகாராஜ், டேம் மார்க்கெட் ஃபான்டெயின் மற்றும் மார்தா கிரகம் உள்ளிட்ட புகழ்பெற்ற சர்வதேச விமர்சகர்களின் கவனத்தையும் விமர்சகர்களின் கவனத்தையும் மரியாதையும் பெற்றார் அப்படின்றது அந்த ஒரு முக்கியமான பாயிண்ட். பெண் நடன கலைஞர் ஒரு இருட்டு அறைக்குள்ள, ஒரு நான்கு சுவர்களுக்குள்ள, அதுக்கடுத்து குறிப்பிட்ட சமூகத்துக்குள்ள, குறிப்பிட்ட மதத்துக்குள்ள மட்டுமே இருந்த அந்த நடனக்கலையை பொதுமக்கள் பார்வைக்கு, அனைத்து சமூகத்தினரும் பார்வைக்கு கொண்டு வந்து மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்தியிருக்கிறாங்க இந்த அம்மா. அவங்கள நம்ம இன்னைக்கு சந்திச்சிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.